பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. آمين. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا <clears throat> إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب. كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. صدق الله مولانا العظيم. وقالت اليهود யூதர்கள் சொல்கிறார்கள், லைசத்தின் நசாரா அலா ஷை, நசாராக்கள் எந்த மார்க்கத்தின் மீதும் இல்லை. வகாலத்தின் நசாரா, கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள், லைசத்தில் யஹூது அலா ஷை, யூதர்கள் எந்த மார்க்கத்தின் மீதும் இல்லை. வஹும் யத்லூனல் கிதாப், அவர்கள் இருவருமே அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓத ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இவ்வாறு ஒரு கூற்றை சொல்கிறார்கள். கதாலிக்க இவ்வாறே காலல்லதீன சொன்னார்கள், லா யஅலமூன் எவர்கள் அறியவில்லையோ, மிஸ்ல கௌலிஹிம் இவருடைய சொல்லை போன்றே முஷ்ரிக்கின்களும் சொன்னார்கள். அல்லாஹு யஹ்குமு பைனஹும் யௌமல் கியாமத்தி, கியாமத் நாளன்று அல்லாஹு தஆலா இவர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்குவான். ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன், அவர்கள் எந்த விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்களோ, எந்த விஷயத்திலே மாறுபாடு செய்து கொண்டிருந்தார்களோ, கருத்து வேறுபாடு கொண்டார்களோ, அதற்கு அல்லாஹு தஆலா அந்த நாளிலே அவர்களுக்கு பதில் வழங்குவான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப இந்த ஆயத்துல பாடம் நூற்றி நாற்பத்தி ஏழு வக்காலத்தில் யஹூத், இந்த ஆயத்தை தான் நம்ம தலைப்பாக கொண்டு வந்திருக்கோம். நூத்தி நாற்பத்தி ஏழுக்கு நாம கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இதில் பொதுவாக அவர்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய வாக்குவாதங்கள். இதுக்கு இறங்கிய காரணமும் உண்டு இன்ஷா அல்லாஹ். அதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் மேலோட்டமாக இங்கு சொல்லிக் கொண்டு செல்வோம். அதாவது பாடம் நூத்தி நாற்பத்தி ஏழு, வார்த்தைகளிலும் வரம்பு மீறாதீர்கள். அப்போ வார்த்தைகள்ல கூட என்ன செய்யக்கூடாது, வரம்பு மீறி பேசக்கூடாது என்பதை அல்லாஹ் இங்கு விளக்குகிறான். பொதுவாக வார்த்தைகளையும் கவனமாக பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையும் யார் மீதும் நம்முடைய வாயில அல்லாஹ் கொடுத்திருக்க நாவு இருக்குது. அலம் நஜஅல் லஹு ஐனைன் வலிசான வஷஃபத்தைன், இந்த நாவை கொடுத்திருக்கின்றான் என்பதற்காக வேண்டி எலும்பில்லாத ஒரு உறுப்பு என்பதாக சொல்லுவார்கள். எவ்வாறெல்லாம் வளைக்குமோ அவ்வளோ வளைஞ்சிரும். அப்ப அந்த நாக்கை கொண்டு நாம் இஷ்டத்திற்கு பேசிவிடக்கூடாது. நம்முடைய வார்த்தைகளை கொண்டு அடுத்தவர்களுக்கு மனம் புண்படும்படி நடப்பதும், அடுத்தவர்களை புறம் பேசுவது, கோல் சொல்வது, அடுத்தவர்களை பற்றி தவறாக என் பேசுவது, இது போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். மா யல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சிற்கும் அதை கண்காணிக்கக்கூடிய ஒரு மலக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். எந்த பேச்சும் என்ன செய்யாது, அவரை விட்டும் தப்பித்து விடாது. எல்லா விஷயங்களும் நாளை மறுமை நாளில் கொண்டு வரப்படும், எதுவும் விடுபடாது. அதனால் அந்த வார்த்தைகளும் பார்த்து தான் பேசணும். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அல்லாவிடம் பதில் சொல்ல வேண்டும். இந்த சம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக, எல்லாமே என்னது அல்லாஹ் சொல்ல கான அன்ஹு மஸ்ஊலா, அதை பற்றியும் கேட்கப்படும். நாவில் பேசும் வார்த்தைகளை பற்றியும் பேசப்படும், கேட்கப்படும். அதனால்தான் வார்த்தைகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தை நம்மை சொர்க்கத்திற்கும் கொண்டு சேர்க்கும், நரகத்திற்கும் கொண்டு சேர்க்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹதீஸில் வருகிறது அல்லவா, ஒரு மனிதன் சொர்க்கத்தை நெருங்கி விடுவான். சொர்க்கத்துக்கும் அவனுக்கு மத்தியில ஒரு ஜான் இடைவெளி இருக்கும் பொழுது அவனுடைய ஒரு வார்த்தை அவனை முந்திவிடும். ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிடுவான், அதை கொண்டு அவன் சொர்க்கத்தை விட்டு தூர எறியப்பட்டு விடுவான். அதே போல் நரகத்தில் நெருங்கினவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான், அவன் பேசக்கூடிய இந்த வார்த்தையை கொண்டு. வார்த்தைகளை கொண்டு எந்தவித மனிதர்களையும் புண்படுத்தக்கூடாது. எங்கும் நம்முடைய வார்த்தைகளை யூஸ் பண்ணி நமக்கு நாமே அழிவை தேடிக்கொள்ளக்கூடாது. எவ்வாறு ஃபிரௌனை பற்றி எழுதுகிறார்கள் தஃசீரிலே, ஃபிரௌன் ஹஜ்ரத் ஆசியா அம்மையார் ஃபிரௌனிடம் அழகான ஒரு வார்த்தையை சொன்னார்கள். ஹஸ்ரத் ஆசியா அம்மையார் சொன்னாங்க, வகாலத் இம்ராத்து ஃபிரௌன் குர்ரத் ஐனுன் லீ வலக் லா தக்துலூஹு அஸா யன்ஃபஅனா அவ் நத்தஹிதஹு வலதா வஹும் லா யஷ்உரூன். அப்ப அவர்கள் அந்த குழந்தை ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்லும் பொழுது ஃபிரௌன் தன்னுடைய வாயை கொண்டு மறுத்து விடுகிறான். லக்கின்னஹு அபா, தஃப்சீர் எழுதுறாங்க, இஷ்ஷகா இல்லதி கதபஹுல்லாஹு அலை, அவன் மீது எழுதிய அந்த மூதேவித்தனத்தின் காரணமாக சொல்றாங்க. அவன் மட்டும் அந்த இடத்துல மறுக்கவில்லை என்றால், அமைதியா இருந்திருந்தான், எந்த வார்த்தையை அவன் சொல்லவில்லை என்றால், எனக்கு தேவையில்லை என்ற அந்த வார்த்தையில அவன் சொல்லவில்லை என்றால் நிச்சயமாக அவன் அவனுக்கு அந்த நேர்வழி கிடைத்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது என்பதாக எழுதுகின்றார்கள். எனவே வார்த்தைகளில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு வார்த்தை தான் மனிதனை வெற்றிக்கும் கொண்டு போகும், தோல்விக்கும் கொண்டு போகும். அதனால வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் அளவோடு நிதானமாக, அதுதான் சொல்லுவாங்க, கல்புல் முஃமினி கல்புல் கல்புல் ஆகிலி ஃபி அதாவது ஒரு அறிவாளியினுடைய நாவு, லிசானுல் ஆக்கிலி ஃபி கல்பிஹி வ கல்புல் ஜாஹிலி அலா லிசானிஹி என்பதாக சொல்லுவாங்க. ஒரு மடையனுடைய உள்ளமே நாவுல தான் இருக்கும், எதையும் யோசிச்சு பேச மாட்டான், எல்லாத்தையும் பேசிடுவான். ஆனால் அதே நேரத்தில் கல்புல் ஆக்கிலி லிசானுல் ஆக்கிலி, அறிவாளியினுடைய நாவே அவனுடைய கல்புல தான் இருக்கும், உள்ளத்துல தான் இருக்கும். எதையும் எடுத்தோம் கொடுத்தோம் என்று பேசிவிட மாட்டான், நிதானமாக நிதானித்து சிந்திச்சு தான் பேசும். அப்ப அதனால வார்த்தைகளில் வரம்பு மீறாதீர்கள். அந்த வரம்பு மீறியதன் காரணமாக அழிந்த கூட்டங்கள் பலவாக இருக்கின்றது. அதில் ஒன்றுதான் யூதர்கள், இன்னொன்று நசாராக்கள் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம். பல வார்த்தைகளில் அவர்கள் வரம்பு மீறக்கூடிய அந்த விதங்கள் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. இதுஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன். நீங்களும் ரப்பும் போங்க, நாங்க இங்க உட்கார்ந்து கொள்றோம். திமிரு பிடிச்ச பேச்சு. அதே போல் சொன்னா ஹித்தத்துன் ஹிந்தத்துன் என்பதாக சொல்லிக்கொண்டு உள்ளே சென்றார்கள். அதே போல அல்லாஹு தாலாவுடைய அந்த சொல்லுக்கு வழிபடக்கூடிய அந்த தன்மையை விட்டு நீங்கி விட்டார். கேள்விகள் கேட்டு சம்பந்தமில்லாத வார்த்தைகளை பேசி இதுவெல்லாம் அவர்களுடைய சாபத்திற்கும் அவருடைய பிடிக்கும் அவருடைய அழிவுக்கும் காரணமாக அவர்களை ஆக்கி கொண்டார்கள். அதைத்தான் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா கூறுகிறான். எனவே வார்த்தைகளில் ரொம்ப எச்சரிக்கையாக பேச வேண்டும், எச்சரிக்கையாக அதை உச்சரிக்க வேண்டும். வாருங்கள், பாடத்தில் பார்க்கலாம் வார்த்தைகளுடைய விஷயங்கள் சம்பந்தமாக இந்த ஆயத்தில் யூதர்கள் நசாராக்கள் என்ன சொல்லி இருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகாலத்தில் யஹூது லைசத்தின் நசாரா அலா ஷை. யூதர்கள் சொன்னார்கள், லைசத்தின் நசாரா, நசாராக்கள் இல்லை, அலா ஷை, எந்த மார்க்கத்திலும் அவர்கள் ஆக்கி ஆகியிருக்கவில்லை என்பதாக யூதர் கூறுகிறார்கள். ஐ அதாவது கஃபரல் யஹூத் கஃபரல் யஹூத் பி ஈசா வகாலு வகாலு லைச ஐ கஃபரல் யஹூத் பி ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு யூதர்கள் நிராகரித்து விட்டார்கள். வக்காலு இன்னும் சொன்னார்கள், நிராகரித்து விட்டது மட்டுமல்ல, அவங்க சொல்றாங்க வக்காலு, அவர்கள் சொன்னார்கள் லைச வக்காலு, அந்த யூதர்கள் சொன்னார்கள் லைசன் நசாரா, நசாராக்கள் இல்லை, அலா தீனின் சஹீஹின், சரியான மார்க்கத்தின் மீது இல்லை. முஅத்தத்திம் பிஹி ஃபதீனஹும் பாத்தில். முஅத்தத்தும் பிஹி அதாவது எதை கொண்டு கணிக்கப்படுமோ, யாத்தத்தன எதை கொண்டு எனது சரியானது என்று தீர்மானிக்கப்படுமோ அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இல்லை.
இப்போ அலா தீனின் சஹீஹிம் முஅத்தத்தம் பிஹி, அதாவது எது சரியான மார்க்கமோ, எதை கொண்டு அவர்கள் சரியானது என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டதோ, அவர்களுக்காக தயார் செய்யப்பட்டதோ அந்த மார்க்கத்திலே அவர்கள் இருக்கவில்லை. அப்போ ஃபதீனுஹும் பாத்திலுன், அவர்களுடைய மார்க்கம் பாத்திலானது என்பதாக யூதர்கள் கூறுகிறார்கள். யூதர்கள் நசாராக்களை பார்த்து கூறுகிறார்கள். வக்காலத்தின் நசாரா, நசாராக்கள் கூறினார்கள், லைசத்தில் யஹூத், யூதர்கள் ஆகியிருக்கவில்லை, அலாஷை, எந்த மார்க்கத்தின் மீதும் இல்லை. ஐ அதாவது வக்காலல் நசாரா, நசாராக்கள் சொன்னார்கள், ஃபில் யஹூத், யூதர்களுடைய விஷயத்திலே, மிஸ்ல தாலிக்க, அதே போன்று எவ்வாறு யூதர்கள் நசாராக்களுடைய விஷயத்தில் சொன்னார்களோ அதே போல் நசாராக்கள் யூதர்களுடைய விஷயத்தில் சொல்கிறார்கள். அவர்களும் சரியான தீனிலே இல்லை, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் அவர்கள் வாழவில்லை, அவர்களுடைய மார்க்கம் பாத்திலானது. வக்கஃபரு பி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு நிராகரித்து விட்டார்கள். இது நசாராக்கள் செய்த செயல். அப்போ ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி செய்கிறாங்க. இப்போ அல்லாஹு தாலா அவர்கள் இருவருடைய அந்த குறைகளையும், அவர்களுடைய ஒருவருக்கொருவர் கொண்ட வெறுப்புகளையும், ஒருவருக்கொருவர் கொண்ட விரோதங்களையும், அவர்களுக்கு மத்தியில் உள்ள விதண்டாவாதங்களையும் அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றார். இதனுடைய காரணம் என்னன்னு சொல்லி சொன்னோம், ஏற்கனவே லேசாக ஞாபகப்படுத்தப்பட்டது. நஜ்ரான் மக்கள், நசாராக்கள் இருந்து நஜ்ரான் வாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். வந்த உடனே என்ன செய்யறாங்க, யூதர்களுடைய அஹ்பார்கள், யூத ஆலிம்கள் வந்துட்டு என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி நின்றுட்டு சண்டை போடுறாங்க ரெண்டு பேருக்கு மத்தியில. ராஃபி அபின் ஹரீம்லா அப்படிங்கிறாங்க, ஹர்முலாங்கிறவர் என்ன செய்றாரு, யூதர்களை பார்த்து சொல்றாரு, நீங்க வந்து நசாராக்களை பார்த்து நீங்க எந்த மார்க்கத்துல இல்லை, ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு நிராகரிச்சிட்டீங்க, இஞ்சிலை கொண்டும் நிராகரித்து விட்டீர்கள், நீங்க எந்த தீனிலையும் இல்லை என்கிறார். அப்போ அந்த நசாராக்கள்லேருந்து ஒரு மனிதர் ஒருத்தர் சொல்றாரு, நஜ்ரான்லேருந்து வந்த மனிதர், இல்லை இல்லை நீங்கள் தான் எந்த மார்க்கத்திலும் இல்லை, நபித்துவ மூசா அலைஹிஸ்ஸலாம் நபித்துவத்தையும் மறுத்து விட்டீர்கள், தௌராத்தையும் மறுத்து விட்டீர்கள் என்பதாக அவர்களுக்கு மத்தியில் விதண்டாவாதம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி வைக்கிறான். வக்காலத்தில் யஹூத் லைசத்தின் நசாரா லாஷை வக்காலத்தின் நசாரா லைசத்தில் யஹூத் லாஷை வஹும் யத்லூனல் கிதாப் என்ற ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறத பார்க்கிறோம். அதாவது ரெண்டு பேருமே என்ன செய்றாங்க, வேதத்தை ஓதுறாங்க. தௌராத் வேதத்துல ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை உண்மைப்படுத்தி வந்திருக்கக்கூடிய விஷயத்தை யூதர்களே மறுக்கிறார்கள். இன்ஜீல் வேதத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உண்மைப்படுத்தி வந்த விஷயத்தை நசாராக்களே மறுக்கிறார்கள். அப்ப ரெண்டு பேருமே அசல் எதுல அவர்களுடைய விஷயத்திலையும் ஒழுங்கா இல்லை, அடுத்தவர்களையும் குறை சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அப்போ ஒவ்வொருத்தவங்களும் அவங்க ஒவ்வொரு நபியை உண்மைப்படுத்துறாங்க, இதை இவங்க மறைச்சி பொய்ப்பிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இவர்களுடைய வேலை இதுவாகத்தான் இருக்கிறது என்பதை சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ யூதர்களுடைய நசாராக்களுடைய அந்த விஷயங்களை அல்லாஹ் எடுத்து காண்பிக்கின்றான். இவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்றாங்க, சண்டை போட்டுக் கொள்கிறார்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் விதண்டாவாதம் செய்து கொள்கிறார்கள். அவர்களே என்ன செய்றாங்க, அவங்களுக்குள்ள பிரிஞ்சு கொள்றாங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான்.
அப்ப சொல்றாங்க என்ன சொன்னா, முதல்ல ஆரம்பத்துல நசராக்களுடைய ஆரம்பம் கொஞ்சம் சரியா இருந்துச்சு, அப்புறம் தன்னாக என்ன செஞ்சாங்க, வழிகட்டு போய் பிரிஞ்சுட்டாங்க. அதே மாதிரி தான் யூதர்களுடைய ஆரம்பங்களும் ஓரளவு சரியா இருந்துச்சு, போக போக என்ன செஞ்சாங்க, அவர்களும் அவ்வாறே பிரிந்து தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டு வாதத்தை பண்ணி கொண்டு அல்லாஹ்வுடைய கலாமை மறுக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. இவர்களும் இவங்க செய்தது, இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லி சொன்னா எந்த காலத்துல உள்ளவங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உள்ள யூதர்களை தான் அல்லாஹ் என்ன செய்யறான் அந்த இடத்துல சொல்லி காமிக்கிறான். ஹவுலாயு அஹ்லில் கிதாப் இல்லதீன கானு அலா அஹ்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த யூதர்களை பற்றி இங்க சொல்லப்படுது, அவர்களை பற்றி தான் சொல்லப்படுது. அப்ப இந்த விஷயம் இருக்குத, ரெண்டு குரூப்பும் ரெண்டு பேருமே என்னது, ஒருத்தர் ஒருத்தர் உண்மைப்படுத்தாம ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யறாங்க, பொய் சொல்லிக் கொள்கிறார்கள். ஒருவர் ஒருவர் மீது அபாண்டங்களையும் ப பழி சுமத்தலையும் தூக்கி வீசிக் கொள்கிறார்கள். அப்ப இது என்ன எப்படின்னு சொல்லி சொன்னா, தெரியாதனால சொல்லலை. அவர்களுக்கு யூதர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றியும் இஞ்சிலை பற்றியும் தெரியாது, அல்லது நசராக்களுக்கு தௌராத்தை பற்றியும் மூசா அலைஹிஸ்ஸலாமை பற்றியும் தெரியாது, தெரியாத அறியாமையின் காரணமாக சொல்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. மாறாக எல்லாம் நன்கு தெரிந்து அறிந்து கொண்டுதான் அவர்கள் நன்கு தெரிந்தும் அறிந்தும் பிறகுதான் அதற்கு நேர் மாற்றமாக நடக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தான் என்ன செய்றாங்க அவர்கள், இது போன்று மாறு செய்யக்கூடிய அந்த விஷயங்களை செய்கின்றார்கள். அதுக்காக வேண்டி முன் வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொருத்தரும் தங்களை அடுத்தவங்கள பாத்தில், நீங்க பாத்தில், நீங்க பாத்தில் என்று சொல்லக்கூடிய நிலையில என்ன செஞ்சுட்டாங்க, அவர்கள் இறங்கி விட்டார். சொல்லக்கூடிய நிலைக்கு அல்லாஹ் அவங்க அவங்க ஆளாயிட்டாங்க. அப்ப இப்படி சொல்லும்போது கதாலிக்க கால் அல்லதீன லா யஅலமூன், அல்லாஹ் சொல்றான் கதாலிக்க. அப்ப இவங்க எப்படி சொல்றாங்க, வல் ஹாலு வஹும் யத்லூனல் கிதாப், அப்போ அவர்கள் வேதத்தை ஓதுகிறார்கள். ஐ அல் ஹால், வல் ஹால் என்னன்னு சொன்னா அன்னல் யஹூத், யூதர்கள் யக்ரவுன தௌராத், தௌராத்தை ஓதுகிறார்கள். ஒன் நசாரா, நசாராக்கள் யக்ரவுனல் இன்ஜீல, இன்ஜீலை ஓதுகிறார்கள். பக்கது கஃபரு அல் இல்மின், தெரிந்து கொண்டே அவர்கள் நிராகரிக்கிறார்கள். யூதர்களை நிராகரிக்கக்கூடிய நசாராக்களுக்கு தெரியும் மூசா அலை இஸ்லாம் உண்மை என்பதும் அவர்கள் மீது இறக்கப்பட்ட தௌராத் வேதம் உண்மை என்பதும். அதேபோல் நசாராக்களையும் மறுக்கக்கூடிய அந்த யூதர்களுக்கு நன்கு தெரியும் இன்ஜில் வேதம் உண்மை என்பதும் ஈசா அலை இஸ்லாம் அவர்கள் உண்மை என்பதும் நன்கு தெரிந்தும் அதை மறுக்கிறார்கள். அன் இல்மின், தெரிந்து கொண்டேதான் மறுக்கிறார்கள். கதாலிக்க கால் அல்லதீன, இவ்வாறே சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லதீன யாரு, லா யஅலமூன மிஸ்ல கௌலிஹிம், இவருடைய சொல்லை போன்றே அவர்கள் யார் அறியாதவர்களாக இருந்தார்களோ அவர்களும் சொன்னார்கள். எப்படி, அதாவது கதாலிக்க கால முஷ்ரிக்குல் அரப், அரபி முஷ்ரிக்கின்கள் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. மிஸ்ல கவுலில் மிஸ்ல கவுலி அஹ்லில் கிதாப், அஹ்லி கிதாபுடைய சொல்லை போன்று அவர்களும் சொல்லிக் கொண்டு திரிந்தார்கள். அசல்ல சொல்ல போனா முஷ்ரிக்கிய மக்காவுக்கு எதுவுமே தெரியாது. ஏற்கனவே நம்ம முன்னாடி உள்ள பாடங்களிலே சொல்லியிருக்கிறோம்.
இவர்களுக்கு வேதம் ஓதிருக்காங்க, இவங்களுக்கும் வேதம் இருந்துச்சு, அவங்களுக்கு மத்தியில் அதை பற்றிய ஞானம் இருந்துச்சு, அதை இருந்து கொண்டே அவர்கள் மறு செய்தார்கள். ஆனால் முஷ்ரிக்கினுடைய அரபுகளுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாம என்னது மடத்தனமாக தான் என்ன செஞ்சாங்க, பின்பற்றி கொண்டிருந்தாங்க. காலு லைச முஹம்மதுன் அலா ஷை. அப்போ அவன் என்ன செய்றான், ரெண்டுக்கும் மாற்றி சொல்லிட்டான். இவங்க இவங்கள சொல்றாங்க, அவங்க அவங்கள சொல்றாங்க. முஷ்ரிக் அரபு என்ன செய்தான், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வஸ்து எது எந்த மார்க்கத்திலும் இல்லை சொன்னாங்கல்ல. சஹாபாக்களையும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை இதுதானே, அது சபா மாறிட்டாங்க, மதம் மாறிட்டாங்க, தீனை விட்டு வெளியேறிட்டாங்க. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக எங்க நேரா எங்க மக்கா ஹபஷா நஜ்ஜாஷிட்ட போய் சொன்ன வார்த்தை என்ன, லைஸ அலா தீனினா வலா அலா தீனிக்கும். அவங்க உங்க மார்க்கத்திலே இல்லை, எங்க மார்க்கத்திலே இல்லை, அவங்க ஹுமக்கா மடையர்கள், எங்களுடைய சிறுவர்கள் ஜுகலாக்கள் வேற எங்கேயோ போய் என்ன செஞ்சுட்டாங்க, தவறான பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள், அவர்கள் எந்த மார்க்கத்திலும் இல்லை என்பதாகத்தான் சொன்னார்கள். இது முஷ்ரிக்கு யாரை சொல்லக்கூடிய வாக்குவாதம் அவங்களுடைய விஷயமா இருந்துச்சு. அவங்க எதுலையுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த பழக்கத்தை முஷ்ரிக்கின் அரபு வைத்திருந்தார். அதனால்தான் எங்கெங்க என்ன சொல்லணுமோ இப்படி சொல்லி கொண்டிருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல என்னது இப்படிதான் என்ன செஞ்சாங்க, இவங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய பழக்கம் உள்ளவங்களாக இருந்தாங்க. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுலையுமே இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ இப்படிப்பட்ட இந்த விஷயத்துக்கு அல்லாஹ் என்ன செய்றான், ஃபல்லாஹு யஹ்குமு பைனஹும் யௌமல் கியாமத்தி ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன். அல்லாஹு அல்லாஹு தாலா யஹ்குமு தீர்ப்பு வழங்குவான், பைனஹும் அவர்களுக்கு மத்தியில, யௌமல் கியாமத்தி கியாமத் நாள் என்று தீர்ப்பு வழங்குவான். ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன் அவர்கள் எதிலே வாக்குவாதம் செய்கிறார்களோ, கருத்து வேறுபாடு கொள்கிறார்களோ. அப்போ அல்லாஹ் அன்னஹு தாலா அல்லாஹு தாலா என்ன செய்வான், அந்த யௌமுல் மஆத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாதுகாப்பு நாளிலே அல்லாஹ் எல்லோரையும் ஒன்று சேர்ப்பான். அவங்களுக்கு மத்தியில தீர் நீதமான தீர்ப்பை கொண்டு பிரிவை ஏற்படுத்துவான். எதுல அங்க யாருக்கும் வந்து எந்தவித வரம்பும் மீறுதலும் ஏற்படாது, எந்த அநியாயமும் செய்யப்பட மாட்டாது. ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன். அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லும்போது சூரத்துல் அலிஃப்லாம் சஜிதால சொல்லும்போது அல்லாஹ் தெளிவா சொல்றான், ரப்பக்க யஃப்ஸிலு பைனஹும் யௌமல் கியாமத்தி ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன். உங்களுடைய ரப்பு நிச்சயமா என்ன செய்வான், அவங்களுக்கு மத்தியில தீர்ப்பை வழங்குவான், பிரிவு ஏற்படுத்துவான். இதை கொண்டு அதில் கொண்டு நீதத்தை கொண்டு பிரிவு ஏற்படுத்துவான். அதில் என்னது எந்தவித அநியாயமும் நடக்காது, எந்தவித வரமும் மீறலும் ஏற்படாது, எந்த விதமான வரம்பு மீறலும் அங்கு ஏற்படாது, அநியாயமும் ஏற்படாது. சரியான முறையில தீர்ப்பு செய்யப்படும். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஹதீஸ்ல வர மாதிரி ஒரு ஆடு, கொம்புள்ள ஆடு இந்த உலகத்துல கொம்பில்லாத ஆடை முட்டிவிட்டால் நாளை மறுமையிலே கொம்புள்ள ஆடுக்கு கொம்பில்லாமல் ஆக்கப்படும், கொம்பில்லாத ஆட்டுக்கு கொம்பு கொடுக்கப்பட்டு அந்த கொம்புள்ள ஆடு கொம்பில்லாத ஆட்டை முட்டி என்ன செய்யும், அதையும் பழி தீர்த்து கொள்ளும் என்பதாக வருகிறது. எந்தவித விஷயத்திலும் அங்கு நீதிக்கு நீதி, நியாயத்திற்கு நியாயம், என்னது சமத்துக்கு சமம் என்பது அங்கே இருக்கும். அப்போ அதான் சொல்றோம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாது வன் நஸாரா வஸ்ஸாபீன மன் ஆமன பில்லாஹி ஸாபீன வன் நஸாரா வல் மஜூஸ வல்லதீன, அல்லாஹ் சொல்றான் இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாது வஸ்ஸாபியீன வன் நஸாரா வல் மஜூஸ வல்லதீன அஷ்ரகு இன்னல்லாஹ யஃப்ஸிலு பைனஹும் யௌமல் கியாமா இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹு தாலா எவர்கள் ஈமான் கொண்டார்களோ, இன்னும் ஹாது யூதர்களாக இருக்கிறார்களோ, சாபியன்களாக இருக்கிறார்களோ, நசாராக்களாக இருக்கிறார்களோ, மஜூசிகள் நெருப்பு வணங்கிகளாக இருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் அல்லாஹ் என்ன செய்வான், இன்னும் எவர்கள் இணை வைக்கிறார்களோ நிச்சயமா அல்லாஹ் யௌமல் கியாமா கியாமத் நாள் அன்று அவர்களுக்கு மத்தியில் அவர்களை பிரிப்பான், நீதத்தை கொண்டு தீர்ப்பை கொண்டு பிரிப்பான். அல்லாஹு தாலா ஒவ்வொரு வஸ்துவையும் கண்காணிக்கக்கூடிய இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் ஷஹீத்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். குல் யஜ்மஉ பைனனா ரப்புனா சும்ம யஃப்தஹ பைனனா பில் ஹல்கி பில் ஹக்கி, அதாவது குல் யஜ்மஉ பைனனா ரப்புனா சும்ம யஃப்தஹ பைனனா பில் ஹக்கி வஹுவல் ஃபத்தாஹுல் அஸீம். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான், நாளைக்கு நம்ம வந்து ரப்பு நம்மளை எல்லாம் ஒன்று சேர்ப்பான். அதே போல என்ன செய்வான், ஹக்கை கொண்டு அங்கு வெற்றியை கொடுப்பான், தீர்ப்பை கொடுப்பான். அதே போன்று அவர்களுக்கு மத்தியில அவனே அவனே எப்படிப்பட்டவன், வெற்றியை கொடுக்கக்கூடியவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். இந்த ரப்பு தான் எல்லாத்தையும் அறிஞ்சவனாக இருக்கான். அதுதான் இங்கே சொல்லப்படுது. ஐயா அதாவது யஹ்குமு பைனல் யஹூத் வன் நசாரா, யூதர்களுக்கும் நசாராக்கும் மத்தியில் அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான். யஃப்சிலு பைனஹும் பி கலாஹில் அதில், நீதமான தீர்ப்பை கொண்டு அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தீர்ப்பை வழங்குவான். ஃபீ மக்தலஃபு ஃபீஹி, அவர்கள் எதில் கருத்து வேறுபாடு கொள்கிறார்களோ, ஃபீஹி எந்த விஷயத்தில், ஐ மின் அம்ரின் தீன், மின் அம்ரி தீன், தீனுடைய விஷயங்களிலிருந்து எதிரே அவர்கள் கருத்து வேறுபாடு கொள்கிறார்களோ அப்படிப்பட்ட பி கலாயிஹில் ஆதில், நீதமான தீர்ப்பை கொண்டு அவர்களுக்கு மத்தியில் பிரிவை ஏற்படுத்துவான். எதில் அவர்கள் தங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு கொள்கிறார் அல்லவா, அந்த விஷயத்தில் அல்லாஹ் தெளிவான ஒரு முடிவை எடுத்து கொடுப்பான். இதை வச்சு தெளிவான ஆதாரங்களை கொண்டு அத்தாட்சிகளை கொண்டு அவர்களுக்கெல்லாம் என்ன செய்வான், முடிவு எடுத்து சொல்லுவான். அப்போதான் அவங்களுக்கு விளங்கும் நாம செஞ்சது தவறு என்பதாக அங்கு ஒப்புக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். ஹக்குக்கும் பாத்திலுக்கும் மத்தியில பிரிவை ஏற்படுத்துவான். பைனல். அப்போ இந்த இடத்துல கௌ யகூதிகளுடைய நசாராக்களுடைய சொல்லு இருக்குத, எப்படி யகூதிகள் நசாராக்களுக்கும் நசாராக்கள் யகூதிகளுக்கும் சொல்லக்கூடிய விஷயம் இதுக்கு முன்னாடி என்னது, இது யாருக்கு சொல்றாங்க, ஒரு கீழ் அடிப்படையில் இது முன்னாடி உள்ள சமுதாயத்துக்கு சொல்லப்பட்டுச்சு. நூ அலைஹிஸ்ஸலாமுடைய, ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய, சாலிஹ் லூத் அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில் சொல்லப்பட்டது. அவங்களுடைய நபிமார்கள் எல்லாம் எதுலேயுமே இல்லைன்னு சொல்லி அவர்கள் அந்த யூதர்கள் நசாராக்கள் நபிமார்களை சொன்னார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஃபல்லாஹு யஹ்குமுன, இந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்வான், அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவான், தெளிவான தீர்ப்பை வழங்குவான். பைனஹும் யௌமல் கியாமத் ஃபீமா கானு ஃபீ யக்தலிஃபூன் அபு யஃப்ஸிலு பைனஹும் பிகலாயிஹில் ஆதிலி ஃபீமா இக்தலஃபு ஃபீஹி மின் அம்ரி தீன். தீனுடைய விஷயத்துல எந்த ஒன்றில் அவர்கள் இக்திலாஃப் செய்கிறார்களோ, மாறுபாடு கொள்கிறார்களோ, அதற்குரிய தீர்ப்பை பதிலை அல்லாஹ் நாளை மறுமையிலே அவங்களுக்கு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். நியாயமான தீர்ப்பை வழங்கி அவர்களுக்கு மத்தியிலே அவர்களுக்கு மத்தியிலே பிரிவை ஏற்படுத்துவான் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றார். அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றார். எனவே அல்லாஹுடைய கட்டளைக்கிணங்க நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய நம்முடைய வார்த்தைகளில் கூட கவனம் வேண்டும். பேசக்கூடிய பேச்சா இருக்கட்டும், நம்ம சொல்லக்கூடிய சொல்லா இருக்கட்டும், அடுத்தவருடைய மனதை புண்படுத்தும்படியாக அல்லது யாரையும் பாதிக்கும்படியாக இருக்கக்கூடாது அப்படின்னு அதெல்லாம் ஜஹாலத்துடைய காலத்துடைய பேச்சு என்பதாக நபி சொன்னாங்க. அதற்கு அபூதர் ரதியல்லாஹு அவங்க ஒரு முறை என்ன செய்றாங்க, பிலால் ரதியல்லாஹு பார்த்து கருப்பு இனமேன்னு சொல்லி என்னது அந்த ஜஹாலத்துடைய காலத்துடைய வார்த்தையை சொல்லிவிடுகிறார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பிலால் ரலியல்லாஹு அவங்க மூலமா விஷயம் பரவிடுது, தெரிஞ்சிருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதரை கூப்பிட்டு சத்தம் போட்டாங்க. சொன்னாங்க, உங்களுக்கு இன்னும் இந்த மடமைதான காலத்து பழக்க வழக்கங்கள் இன்னும் உங்களை விட்டு நீங்கவில்லையா என்பதாக சத்தம் போட்டு கேட்டாங்க. அப்போ ஹஸ்ரத் பிலால் ரதி ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அவங்க தன்னுடைய கன்னத்தை மண்ணில் வைத்துக்கொண்டு பிலால் ரலியல்லாஹு அவர்களிடம் நீங்கள் என்னை மிதியுங்கள், மிதிக்கும் வரைக்கும் நான் எழுந்திருக்க மாட்டேன் என்பதாக சொன்னதாக நாம் கேட்கிறோம். அந்த அளவுக்கு என்னது அவங்களுக்கு மத்தியில ஒரு அதாவது என்னது அந்த வார்த்தைகள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் எதையும் பேசிடக்கூடாது, எது விஷயத்திலையும் பேசிடக்கூடாது. வார்த்தைகள்ல என்னது பொய்யோ புகட்டோ வந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அது நமக்கே ஆபத்தாக அமையும். அப்படிதான் யூதர்கள் நசாராக்கள் மாட்டிக்கொண்டார்கள். எனவே நாம் அது விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு சஹாபாக்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் அதாவது வார்த்தையை புழங்கக்கூடிய விஷயத்தில் கூட ரொம்ப கவனமாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த ஆயத்தின் மூலம் அல்லாஹு தஆலா சொல்ல வருவது எனது யாரும் யாரையும் காஃபிர் என்றோ நிராகரிப்பவர் என்றோ அல்லது வழிகேடர் என்றோ அல்லது அதாவது அநீதமில்லாதோர் என்றோ எந்தவித பழி சுமத்தலையும் குற்றச்சாட்டுகளும் சொல்லக்கூடாது. அதற்குரிய தெளிவான ஆதாரங்கள் இருந்தால் அது வேறு விஷயம். அது மட்டுமல்ல, அது விஷயங்களை கவனிப்பதற்கு அதை நடத்துவது, அதாவது அது விஷயங்களை எடுத்து சொல்றதுக்கு அப்போ இந்த விஷயங்கள் என்னது அந்த தெளிவான முறையில் எடுத்து சொல்லணும் மக்களுக்கு. அந்த விஷயங்களை வார்த்தைகளுடைய விஷயங்களை வார்த்தைகளில் வரம்பு வருது. அப்போ எல்லாத்துலேயுமே வரம் மீறிட்டாங்க.
அவங்க வந்து சொல்லுல, செயல்ல, அதே மாதிரி காசுல, அமல்ல, எல்லாத்துலையும் யூதர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையும் வரம்பு மீறிட்டாங்க. இப்போ வார்த்தைகளிலும் என்ன செஞ்சுட்டாங்க, வரம்பு மீறிட்டாங்க. அல்லாஹ் தடுத்த அந்த அமலை சனிக்கிழமை பிடிக்காதீங்கன்னு சொன்னா அப்போ வரம்பு மீறினாங்க. யூதர்கள் என்ன செஞ்சாங்க, நசாராக்கள் அல்லாஹ் நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, ரஹம துறவரத்தை மேற்கொள்ளக்கூடாது என்று செஞ்சிருந்தா அதை ஆரம்பிச்சாங்க. அதை ஆரம்பிச்சு அதை என்ன செய்யல, சரியான முறையில் நிறைவேற்றவில்லை. இப்படி பல விஷயங்கள் ரெண்டு பேருமே அல்லாஹ் தடுத்த விஷயங்களையும் ஆரம்பித்து செய்து கொண்டிருந்தார்கள். அதைத்தான் அல்லாஹ் கூறி காண்பிக்கின்றான். எனவே என் நிலையிலேயும் அல்லாஹு தஆலா எதை ஏவுகிறானோ, எதை நமக்கு சொல்கிறானோ அதையே கடைபிடிக்க வேண்டும். மேலும் இந்த திருமறையுடைய ஹிக்மத்தை விளங்கி நாமும் பெற்று நம்ம அமல் செய்ய வேண்டும். பிறருக்கும் வெற்றி வைக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.